வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, எல்லோரும் நலமா இருக்கீங்களா? நலமா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, முப்பத்தி எட்டு இன்ச் டேப் மூலியம் எடுக்கப்பட்ட ஒரு ப்ளவுஸ். இந்த அளவை வச்சு ஒரு ப்ளவுஸ் எப்படி வெட்டுறது அப்படிங்க பார்க்க போகிறோம். நார்மலாக வந்து எல்லாருமே சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, எப்போவுமே ஷோல்டர் இறங்குதுங்க, முன் சைஸ் இறங்குதுங்க, கீழே வந்து பார்த்தீங்கன்னா இடுப்பு லூஸாக இருக்குங்க, அதாவது கழுத்து லூஸாக இருக்குங்க, இந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. பட் இவங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்குது. ஆனால் இவங்களுக்கு முன் உயரம் முன் உயரம் மட்டும் கச்சிதமாக அமையலை. என்கிட்ட சொன்ன விஷயம் அவங்க தான், முன் உயரம் மட்டும் கச்சிதமாக அமையலை. அதற்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி இடுப்பு சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா லிஃப்டிங் ஆகுது. கழுத்து வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து யூ ஷேப்பில் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அதை கேட்டப்ப தான் இன்னைக்கு வந்து வீடியோ வந்து வெட்ட போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இவங்களோட ப்ளவுஸோட உயரம் வந்து பார்த்தீங்கன்னா பதினாலு இன்ச். ஸோ அதற்கு பதிலாக அரை இன்ச்சு ஷோல்டரில் சேர்த்து பதினாலரை இன்ச்சு வச்சுக்கலாம். முப்பத்தி எட்டு இன்ச்சுக்கு பதிலாக நாற்பது இன்ச்சு ரெடி அளவை நம்ம வந்து ப்ளவுஸுக்கு மார்பு சுற்றளவு வச்சுக்கலாம். ஏன்னா இவங்களுடைய ப்ளவுஸ் கழுத்து அளவு பத்து இன்ச். ஓகேங்களா? ப்ளவுஸோட உயரம் நீங்கள் என்ன வேணால் இருக்கலாங்க. அது பதிமூணாக இருக்கலாம், பதினாலாக இருக்கலாம், பதினஞ்சாக இருக்கலாம். அது ஒரு பொருட்டே அல்ல. நம்ம வந்து கழுத்து உயரத்துக்கு ஏற்ப தான் நம்ம வந்து அளவுகள் வைக்க போகிறோம். ஸோ பின் கழுத்தோட உயரம் பத்து இன்ச் அப்படிங்கும்போது உங்களுக்கு ஷோல்டரோட அளவு வந்து பார்த்திங்கன்னா கழுத்து வந்து குறுகலாக வேணும் அப்படிங்கிறனால வந்து ஷோல்டர் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் பதினஞ்சு இன்ச்சு தான் இவங்களுக்கு. ஸோ அதனால் வந்து ஆறு இன்ச்சு ஷோல்டரோட அகலம் வச்சுக்கிறேன், கழுத்தோட அகலம் ரெண்டரை இன்ச்சு வச்சுக்கிறேன். குறுகலா யூனெக் வேணுங்கிறவங்க இந்த வீடியோவை பார்த்து நல்லா கச்சிதமாக முன்பாக அமையணும் அப்படிங்கிறவங்க இதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பத்து இன்ச்சு கழுத்து உயரம் வச்சுட்டேன். ஆனால் கழுத்து வந்து இவங்களுக்கு குறுகலாக வேணும் அப்படின்னு சொன்னதுனால மேலே ரெண்டரை இன்ச்சும் கீழே ரெண்டு இன்ச்சு மட்டுமே நான் கழுத்தோட அகலம் வச்சுருக்கேன். ஸோ இந்த அளவு வந்து நம்ம எதுக்காக மார்க் பண்ணுறோன்னா கழுத்தோட அளவு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே குறுகலாக காட்டும். ஓகே, பார்த்தீங்களா, ரொம்பவே குறுகலாக இருக்குங்களா? நிறைய பேர் அகலமாக வேணும்னு சொல்லுவாங்க, இவங்களுக்கு வேணான்னு சொல்லியிருக்காங்க. ஆம்கோல் அளவு நம்ம பேக் கட்டில் ஆறு இன்ச்சு வச்சுக்கலாம். ஸோ ஆறு இன்ச்சுங்கிறது உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக அமையும். ஷோல்டரோட அளவு நம்ம என்ன வைக்கிறோமோ அதே அளவு கீழே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆம்கோல் ரவுண்ட் ஷேப்புக்கு அந்த டானா வடிவில் நம்ம எடுத்துக்கணும். இது ரொம்ப முக்கியமான ஒன்று. பின்பக்கம் பின்மு பின்முதுகு வந்து பார்த்திங்கன்னா லூஸ் வராமல் இருக்கணும்னா இதை ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேங்களா? ஒன்றரை இன்ச்சு நார்மலாக ஸ்பேஸ் வச்சுக்கலாம்.
ஓகே, இப்போ வந்து ஆறு இன்ச்சு நம்ம வைக்கிறோம்னா மூணு இன்ச்சுலேருந்து கீழே ரவுண்ட் ஸ்டார்ட் ஆகணும், மூணு இன்ச்சுக்குள்ளே முடியணும், ரவுண்டு முடியணும். ஓகேங்களா? இதுதான் வந்து அமைப்பு. இதை வந்து தெரிஞ்சுக்கோங்க. நான் சொன்னேன் இல்லையா, பின் முதுகு வந்து இவங்களுக்கு தூக்குது அப்படின்னு, அது வந்து பார்த்திங்கன்னா அந்த காரணம் வந்து சரியாக இருக்குது. இதுவும் ஒரு இந்த அளவுகளும் ரொம்ப முக்கியமான ஒன்று. பின் முதுகு அப்படிங்கிறது இடுப்பு கீழேயும் சரி, அதே இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஆம்கோல் கிட்டையும் சரி, இந்த ரெண்டு இடத்துலையுமே வந்து அவங்க தூக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அதை சரி பண்ணணும்னா இந்த மாதிரி அளவுகளை வைக்க வேண்டியது ரொம்பவே அவசியமான ஒன்று ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதை பார்த்துக்கோங்க. ஷோல்டர் அளவுலேயோ நம்ம ஆம்கோல் அளவுலேயோ அல்லது நம்ம இப்போ இந்த வெட்டிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா இந்த ரவுண்ட் ஷேப்லேயோ நம்ம சின்ன சின்ன மாற்றங்கள் நம்ம அந்த தேவைக்கேற்ப பண்ணும்போது நிச்சயமாக அந்த ப்ளவுஸோட அமைப்பு ரொம்பவே அழகாக அற்புதமாக சூப்பராக வந்து வரும். ஸோ அவங்களுக்கு வந்திருக்கு, அதனால நான் வந்து ரொம்பவே ஹாப்பியாக இந்த விஷயத்த சொல்கிறேன். ஸோ இப்போ வந்து நம்ம இந்த அளவு கேட்டால் போல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேக் தட்டை வந்து வெட்டிட்டோம். அடுத்து வந்து நம்ம யூஸ்வலாக செய்யக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றா நம்ம பண்ணிடலாமா? பண்ணிடலாம். தொடர்ந்து இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸ்கிப் பண்ணீங்கன்னா நீங்கள் முழுமையாக இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்க முடியாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்பவுமே எந்த ஒரு வேலையை செஞ்சாலும் அதில் வந்து நம்ம வந்து முழு ஈடுபாட்டோட முழு விஷயத்தோட முழு கவனத்தோட செஞ்சால் தான் அது வந்து சாத்தியப்படும். சும்மா கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தோம்னா அது வந்து நிறைவே பக்கத்து உங்களுக்கும் ஒரு பிரயோஜனம் இல்லை, எனக்கும் எந்த பிரயோஜனமும் இல்லை, நான் சொல்லி கொடுத்தும் பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். தயவு செஞ்சு முழுமையாக பாருங்கள் சகோதர சகோதரிகளை. இவங்களுக்கு ஆம்கோல் சுற்றளவு பதினாறு இன்ச்சு வருது. ஸோ முனிக்கை சுற்றளவு உங்களுக்கு வெறும் பதினொன்றரை இன்ச்சு தான். சில பேரோட உடல் அமைப்பு வந்து நான் மாறும்னு சொல்லி ஏற்கனவே நான் நிறைய வீடியோக்களை சொல்லியிருக்கேன். ஸோ அப்படிப்பட்ட ஒரு அளவுகள் தான் இதுவும் கூட. ஸோ அதனால் வந்து இந்த அளவுகள் ரொம்பவே ஒரு important for every one. Okay, கழுத்தோட உயரம் நம்ம எப்படிங்கிறத வச்சுட்டோம், ஷோல்டர் அளவு எப்படிங்கிறத வச்சுட்டோம். இவங்களுக்கு கை உயரம் ஒன்பதரை இன்ச். ஸோ கை முனிக்கை சுற்றளவு பதினொன்றரை இன்ச். ஸோ அதை கேட்டார் போல் வந்து அஞ்சே முக்கால் என்னதான் நம்ம வந்து முனிக்கை சுற்றளவு வச்சாலும் இவங்களுக்கு ஆம்கோல் கண்டிப்பாக ஏழரை இன்ச்சு வேண்டும். ஓகேங்களா? ஏனென்றால் இவங்களோட உடல் அமைப்பு நிச்சயமாக கொஞ்சமே மாறுபட்டது. கை வந்து பார்த்தீங்கன்னா இந்த முனிக்கைக்கு மேலே மட்டும் கொஞ்சம் ஒல்லியாக இருக்கும். ஸோ இந்த ஷேப் நிறைய பேர்த்துக்கு வந்து இந்த அடிக்கை லூஸ் வருது பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வந்து வர்றதுக்கு காரணம் இதுதான். நிறைய பேர்த்துக்கு கை உள்ளேயே போகாது, சில பேர்த்துக்கு உள்ளே போய் அதிகமாக இருக்கும்.
கையோட உயரம் ஒன்பது இன்ச்சுக்கு பதிலாக பத்து இன்ச்சு நான் வச்சுக்கிட்டேன். ஸோ இதில் வந்து கையோட நடுப்பகுதி ஏழரை இன்ச்சில் பாதி மூணே முக்கா, அதில் ஒரு இன்ச்சுக்கு முன்னாடி கையோட ரவுண்டு எடுக்கணும். திரும்பவும் அதுலேருந்து ஒரு இன்ச்சுக்கு முன்னாடி நம்ம கையோட கவர் தட்டு எடுக்கணும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் ரொம்பவே கவனமான ஒன்று, ரொம்பவே முக்கியமான ஒன்று ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த வீடியோவை நான் எதுக்காக இவ்வளோ ஜாலியாக ப்ரெசென்ட் பண்ணுறேன்னா, இவங்களுக்கு வந்து எங்கேயுமே ப்ளவுஸ் செட் ஆகலை, நீங்களாவது எனக்கு செஞ்சு கொடுங்க பார்ப்போம், அப்படி இல்லாட்டி நான் வந்து ப்ளவுஸு போடுறதே நான் வந்து இனிமேல் அவாய்ட் பண்ணிக்க போகிறேன், சுடிதார் தான் நான் போட போகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி வாங்க, கடைசியாக நான் ஒரு முயற்சி செஞ்சுக்கா பார்ப்போம் அப்படின்ட்டு தான் இவங்களுக்கு நான் சொல்லி இந்த ப்ளவுஸை நான் வந்து வெட்டி தைச்சி கொடுத்துருக்கேன். ஸோ அவங்களுக்கு வந்து ரொம்பவே ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லாட்டாலும் நைன்டி நைன் பர்சன்ட் ரொம்பவே பக்காவாக அந்த ப்ளவுஸை வந்து அமைஞ்சிருந்தது. என்ன தான் வந்து நான் அவங்களுக்கு எல்லாம் சொல்லிக் கொடுத்தாலும் நான் ஒன்றும் பெரிய ஆள் அப்படின்னு சொல்லி நான் என்ன நானே பெருமையாக சொல்லிக்கூடாது, அது தப்பு. உண்மையை எப்போவுமே சொல்லணும். ஸோ இதுலேருந்து சில கரெக்ஷன் வந்தது, அதை மாற்றி தான் உங்களுக்கு நான் வந்து சொல்லிகிட்டு இருக்கேன். ஓகேங்களா? அவங்களுக்கு வந்து கரெக்ஷன் உங்களுக்கு வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இதை மாற்றி நான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ தெளிவில் வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ கையோட அளவு வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன தான் வந்து முன்னிக்கை சுற்றளவு பதினொன்றரை வச்சிருந்தாலும் இவங்களோட ஆம்கோல் சுற்றளவு ஏழரை இன்ச் நம்ம வந்து ஒர்க் பண்ண வச்சுட்டோம். ஸோ இப்போ வந்து கையோட அளவும் ஆம்கோல் ரவுண்டும் கரெக்டாக வருதான்னு பாலி செக் பண்ணிக்கலாம். சூப்பராக வந்து பர்ஃபெக்டாக அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் கரெக்டாக அமைகிறது தான் எப்போவுமே ஒரு முக்கியமான விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன, எதுக்காக நான் சொல்கிறேன்னா, இதை ஒரு சின்ன விஷயம் பண்ணிங்கன்னா, ஒரு தப்பு பண்ணிங்கன்னா இந்த ப்ளவுஸே சுத்தமாக ஸ்பாயில் ஆகிடும். அதற்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணாலும் இதை வந்து முழுமையாக அந்த இதுக்கு கொண்டு வர முடியாது. அதனால தான் வந்து இவ்வளோ இம்பார்ட்டண்ட்டாக இந்த விஷயத்த சொல்கிறேன். தெளிவுபடுத்திக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ வந்து இந்த ப்ளவுஸுக்கு முன்பாகம் நம்ம வந்து வெட்டிக்கலாம். இவங்களுக்கு முன்பாகம் முன் உயரம் வந்து பார்த்திங்கன்னா பதிமூணு இன்ச். ஸோ முன் கழுத்தோட உயரம் எட்டு இன்ச். இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். பின் கழுத்து பத்து இன்ச், முன் கழுத்து எட்டு இன்ச். கரெக்டாக வரணும் மக்களே. எப்படி அளவு வைக்கணுங்கிறது தெரிஞ்சுக்கோங்க. பாருங்கள் முழுமையாக அந்த வீடியோவை. ஓகே, இப்போ முழுமையாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேக் தட்டு வந்து கவர் பண்ணி எல்லாமே வந்து வெட்டிட்டோம். ஸோ இதற்கேற்றாற் போல் நம்ம வந்து இந்த ப்ளவுஸோட முன்பாகத்துக்கு நம்ம டிராயிங் வழக்கமாக பண்ணக்கூடியதை பண்ணிக்கலாம். இந்த டிராயிங் பண்ணிட்டு தான் நம்ம எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா முன் அளவு வைப்போம். ஸோ அதனால் வந்து இவ்வளோ வந்து ஹாப்பியாக சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ நிறைய பேர் ஸோ what இதெல்லாம் சொல்லாதீங்கிறீங்க. பட் யூஸ்வலாக நான் வந்து பேசக்கூடியது அப்படி தான், தப்பாக எடுத்துக்காதீங்க. என்னோட என்னோட லாங்குவேஜ், அது my language கூட அதுதான். அதுதான் வந்து என்ன வந்து முயற்சி பண்ணுறேன். Maybe in future I can try to change. நான் முதல்ல சொன்ன மாதிரி உங்களை வந்து பார்த்திங்கன்னா முன் உயரம் பதிமூன்றரை இன்ச், அதற்கு பதிலாக பதினாலு இன்ச்சு வச்சுக்கலாம். அரை இன்ச்சு மட்டுமே சேர்த்து வச்சுக்கலாம்.
ஸோ பதினாலு இன்ச்சு நம்ம வந்து ப்ளவுஸோட உயரம் வச்சாலும் ஒன்றரை இன்ச்சு வந்து ஃப்ரண்ட் தட்டுக்கு கவருக்கு நம்ம வந்து ரவுண்டு காண்டி ஷேப் மைனஸ் பண்ணிக்கலாம். முன்கழுத்தோட உயரம் எட்டு இன்ச். நான் சொன்னேன் இல்லையா, எட்டு இன்ச். யாராவது வந்து எட்டு இன்ச்சு முன்கழுத்து வச்சு போடுறீங்களா? பாருங்கப்பா, இந்த வீடியோ உங்களுக்கு தான். பின்கழுத்து எட்டு இன்ச்சு, முன்கழுத்து சாரி பின்கழுத்து பத்து இன்ச்சு, முன்கழுத்து எட்டு இன்ச்சு யாராச்சும் போடுறீங்களா? கவனமாக பாருங்கள். இவங்களுக்கு சைடு நான் வந்து ஒன்லி ஆறு இன்ச் மட்டுமே வைக்கிறேன். ஆறு இன்ச்சுங்கிறது இவங்களுக்கு வந்து லைனிங் ப்ளவுஸ் அப்படிங்கிறனால ஆறு இன்ச்சு வைக்கிறேன். இதுவே சாதா ப்ளவுஸாக இருந்தால் அஞ்சரை இன்ச்சு மட்டும் தான் வைப்பேன். இதையும் நோட் பண்ணிக்கோங்க. மூணே முக்கால் இன்ச் அல்லது நாலு இன்ச்சு வந்து டாட்டோட அளவு வந்து நம்ம வச்சுக்கலாம். சில உடம்பு கேட்டார் போல் மாற்றிக்கலாம். நான் இப்போ வந்து இவங்களுக்கு நாலு இன்ச்சு டாட்டோட அளவு வச்சுருக்கேன். அதாவது சென்டர் டாட்டோட அளவு. நம்ம டாட்டோட அளவு வச்சுட்டு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இதுக்கு வந்து மார்ஜின் வச்சுக்கலாம். இப்போ சென்டர் டாட்டோட அளவு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இவங்களுக்கு ஒன்றரை இன்ச்சு ஸ்பேஸ் வச்சுக்கலாம். இவங்க வந்து டாட் வந்து ஷார்ப்பாக வேணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ தான் வந்து முன்பாகம் வந்து கச்சிதமாக அமையும் அப்படிங்கிறதுனால. ஓகேங்களா? சில பேர்த்துக்கு நானே சொல்லுவேன் வந்து இவங்களுக்கு முன்பாகம் வந்து வளைச்சி பிடிங்க அப்படின்ட்டு டாட்டு. இவங்களுக்கு வந்து வளைச்சி பிடிக்கக்கூடாது, நம்ம நேராக தான் பிடிக்கணும். ஓகேங்களா? இப்போ முன்கழுத்தோட உயரம் மேலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டரை இன்ச்சு அகலம் வச்சுருந்தோம் இல்லையா? மேலே என்ன தான் வந்து ரெண்டரை இன்ச்சு வச்சுருந்தாலும் கீழே வந்து நம்ம மூணு இன்ச்சு வச்சுக்கலாம். ஏன்னா முன்கழுத்தை வந்து அகலமாக வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க, அதனால சொல்கிறேன். ஓகே, யூஸ்வலாக நம்ம இவங்களுக்கு என்ன வந்து மிஸ்டேக்கில் வந்து சரி பண்ணணும் அதை வந்து உங்களுக்கு வந்து நான் சொல்லிட்டேன். சைடு வந்து தான் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து அஞ்சரை இன்ச்சு தேவைப்பட்டது. பட் நான் உங்களுக்கு வந்து ஆறு இன்ச்சு நான் வச்சுருந்தேன். அதை தான் வந்து உங்களுக்கு நான் காட்டியிருக்கேன். பதிமூன்றரை இன்ச்சு என்ன தான் நம்ம வந்து உயரம் வந்து எக்ஸாக்ட்லியாக ரெடி அளவு இருந்தாலும் சைடில் வந்து கண்டிப்பாக வந்து சில பேர்த்துக்கு வந்து அஞ்சரை ஆறு அப்படிங்கிறது நம்ம அவங்கவுங்க உடல் அமைப்பு கேட்டப்போ நம்ம வந்து மாற்றி வச்சுக்கணும். இப்போ டாட்டோட அளவு பார்த்தீங்கன்னா ஒன்றரை இன்ச்சு ஷேப்புக்கு மூணு இன்ச்சு அளவுக்கு உயரம் நான் வச்சுருக்கேன். மூணு இன்ச்சு உயரம் நான் அதிகமாக வச்சு அதுலேருந்து அரை இன்ச்சுக்கு மேலே நடு டாட் ஒரு இன்ச்சுக்கு முன்னாடி அண்ட் ஆம்கோல் டாட் ஒன்றரை இன்ச்சுக்கு மேலே. ஓகேங்களா? ஸோ இது வந்து யூஸ்வலாக நம்ம செய்யக்கூடிய விஷயம். இவங்களுக்கு மற்றபடி வேறு எந்த ப்ராப்ளமும் கிடையாது. ஸோ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கச்சிதமாக ப்ளவுஸ் அமையறதுக்கு முக்கியமான காரணம் இந்த விஷயங்கள் தான். சைடில் உள்ள அளவுகளை மாற்றிக்கிட்டேன். என்ன தான் வந்து கழுத்தோட உயரம் எட்டு இன்ச்சு பத்து இன்ச்சுன்னு இருந்தாலும் நான் வந்து இவங்களுக்கு முன்னாடி அளவில் வந்து எந்த விதமான ஒரு மாற்றமும் செய்யலை. ஸோ ஜஸ்ட் சைடில் மட்டும் ஆஃப் இன்ச் இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டேன். அதுவே வந்து பார்த்திங்கன்னா அந்த முன் அளவு வந்து அவங்களுக்கு கச்சிதமாக வர்றதுக்கு ஒரு ப்ளஸ்ஸாக வந்து அமைஞ்சது. ஸோ நான் என்ன பண்ணணும், ஒவ்வொன்று என்ன தான் வந்து இரே ஒரே மாதிரி அளவுகள் வந்து நம்ம வந்து வெட்டி போட்டாலும் ஸோ என்னென்ன வித்தியாசங்கள் நம்ம வந்து மற்றவங்களுக்கும் இவங்களுக்கும் கொடுத்தோங்கிறத நம்ம சொல்ல வேண்டியது நம்மளோட கடமை. அதை தான் நான் சொல்கிறேன். ஸோ பின்கழுத்து பத்து முன்கழுத்து எட்டு இன்ச்சு வச்சு போடுறவங்க யாராக இருந்தாலும் இந்த வீடியோ தெரிஞ்சு வச்சுக்கோங்க. மேபி இன் ஃபியூச்சரில் உங்களுக்கு உதவணும்னா இப்போயே பார்த்து வச்சுக்கோங்க, உங்களுக்கு நல்லது.
ஓகே, இப்போ வந்து முழுமையான அளவுகள் நம்ம டிராயிங் பண்ணி வெட்டிகிட்டு இருக்கோம். நான் என்னதான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வெட்டுறதை வந்து நான் என்னது அளவுகள் வச்சு சொன்னாலும் நான் வந்து சொல்லும்போது அதை வந்து நீங்கள் தயவு செஞ்சு நோட் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து நீங்கள் டேப்பில் வந்து நீங்கள் இந்த வீடியோ இன்னும் வந்து நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா இந்த வீடியோவை டச் ஒரு டச் பண்ணி லேசாக ஸ்வைப் பண்ணிங்கன்னா இந்த வீடியோ வந்து ஜூம் ஆகும். ஜூம் பண்ணி நீங்கள் நல்லா க்ளோஸாக நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ வந்து இவங்களுக்கு இடுப்பு சுற்றளவு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகம். அதனால வந்து இடுப்பு சுற்றளவுக்கு டாட் பிடிச்சது போக அளவு வரதான்னு பார்க்கலாம். அப்படி இல்லாட்டி சைட்லையும் டாட் பிடிச்சது போக கொக்கி பீஸ் வர இடத்துலையும் கொஞ்சம் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நான் சொன்னேன் இல்லையா, இவங்களோட இடுப்பு அளவு, அதாவது வந்து இவங்களோட அளவுகளே கொஞ்சம் வித்தியாசமான அளவுகள். நார்மலாக நாற்பத்தஞ்சு நம்ம ரெடியாக வந்து ப்ளவுஸ் வெட்டணும்னா அதுக்கேற்ற போல் இடுப்பு சுற்றளவு இல்லை, கொஞ்சம் இவங்களுக்கு வந்து ஸ்டொமக் இருக்கிறதுனால கொஞ்சம் அதிகம். அதனால வந்து நம்ம சைடு வந்து நம்ம டாட் வைக்கக்கூடிய இடத்துல கொக்கி பீஸ் வர இடத்துலையும் சைட்லேயும் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு half inch half inch increase பண்ணிட்டோம்னா இவங்களுக்கு வந்து சைடு வந்து துணி வந்து கம்மியாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்காது. அதே நேரத்தில் கழுத்து இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்ம மூணு இன்ச்சு வேணால் தான் வந்து அகலம் வச்சுருந்தாலும் அதுவும் வந்து இன்க்ரீஸ் ஆகாது. கழுத்து லூஸ் ஷோல்டர் லூஸ் எல்லாம் வராது. ஓகேங்களா? இப்போ பாருங்கள். ஓகே, இப்போ அளவுகள் வந்து கரெக்டாக இப்போ வந்து வச்சு வச்சு வெட்டியாச்சு. ஓகேங்களா? பதிமூணு இன்ச்சு ஃப்ரண்ட் கட்டிங்கோட உயரம், சைடில் ஆறு இன்ச்சு வச்சுருக்கோம். முன் கழுத்தோட உயரம் எட்டு இன்ச், முன் கழுத்தோட அகலம் கீழே மூணு இன்ச், முன் கழுத்தோட அகலம் மேலே ரெண்டரை இன்ச், சைடில் வந்து ஆறு இன்ச்சு வச்சுருக்கோம். டாட்டோட அளவுகள் ஒன்றரை ப்ளஸ் மூணு இன்ச்சு மேலே வந்து பிடிக்கக்கூடிய அளவு. இதெல்லாம் வந்து இந்த ப்ளவுஸோட அமைப்புக்குன்றான அளவுகள். திரும்பவும் சொல்லிட்டேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ வந்து கிராஸ் கட்டிங்க்கு நான் என்ன பண்ணணுமோ அதை வந்து நான் வந்து வெட்டி உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். இதே உள்ளவங்க நேர் கட்டிங் வேணுங்கிறவங்களும் இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறேன், நீங்கள் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான் என்ன அளவுகள் இதில் வச்சனோ அதுலேருந்து ஜஸ்ட் கீழே ஒரு அரை இன்ச், அதாவது கொக்கி பீஸ் வைக்கிற இடத்துலேருந்து சைடு வரைக்கும் ஒரு அரை இன்ச்சு மட்டும் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். நீங்கள் வந்து நேர் கட்டிங்க்கு உண்டான அளவு உங்களுக்கு வந்துடும். அவ்வளோதான். ஓகேங்களா? இதை தவிர்த்து வேறு எதுவுமே இல்லை. ஸோ புதுசாக சொல்லக்கூடிய விஷயங்கள், புதுசாக நல்லா தெரிஞ்சிக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்னா இதுதான், இந்த மாதிரி விஷயங்கள் தான். இப்போ வந்து இது ப்ளவுஸோட பட்டி வந்து நம்ம வந்து வெட்டிக்கலாம். ஓகேங்களா? ஓகேங்களா? இப்போ வந்து சைடில் எந்த அளவு வேணும் அப்படிங்கிறத நான் அளவு பண்ணி மார்க் வைக்கிறேன். நான் ஏற்கனவே சொன்னது போல் உங்களுக்கு வந்து இடுப்பு அளவு வந்து கொஞ்சம் அதிகம், அதற்குண்டான போல் இருக்கான்னு செக் பண்ண கரெக்டாக இருக்குது. எதற்காக நான் வந்து ரெண்டாவது செக் பண்ணேன்னா, எப்போவுமே நம்ம வந்து ப்ளவுஸ் வெட்டிட்டு முன்பாக்கம் வந்து பின்பாக்கத்தோட வச்சு கரெக்ஷன் பண்ணுவோம் இல்லையா? ஸோ அந்த கரெக்ஷனுக்கு நம்ம வந்து பண்ணுறோமா தேவையாங்கிறத பார்த்தேன். இப்போ வந்து கீழே வந்து நான் அரை இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன் இல்லையா? இது வந்து ஆரம்பத்துலேருந்து முடிவு வரைக்கும் நீங்கள் வந்து ஜஸ்ட் ஒரு ஹாஃப் இன்ச்சு மட்டும் சேர்த்துட்டிங்கன்னா நியர் கட்டிங்க்கு உண்டான அளவுகள். ஓகேங்களா? இதை தவிர்த்து நீங்கள் வேறு எதுவுமே செய்ய தேவையில்லை. நியர் கட்டிங்க்கு கிராஸ் கட்டிங்க்கும் இவ்வளோதான் வித்தியாசம். ஓகே ஓகே இப்போ வந்து முன் பட்டியோட அளவுகள் இப்போது நம்ம இந்த பட்டிங் என்ன வெட்டியிருக்கோமோ அந்த அளவை பேஸ் பண்ணி நம்ம வந்து வச்சுக்கலாம். எப்போவுமே வந்து சில பேர்லாம் வந்து ஒரு சகோதரி வந்து எனக்கு ஒரு வீடியோ அனுப்பியிருந்தாங்க வாட்ஸ்அப்பில். அவங்களா வந்து கிராஸ் வரைச்சி அவங்களா வந்து வெட்டுறாங்க. வச்சுட்டு நான் வெட்டுற மாதிரி வச்சு வச்சு காமிங்க அப்படின்னு சொன்னதுக்கு சுத்தமாக வந்து செட் ஆகலை. நீங்கள் எந்த ப்ளவுஸ் வெட்டினாலும் எந்த மாதிரி அளவு வெட்டினாலும் முன்ன அளவு வந்து நீங்கள் வந்து பார்த்துட்டு அதுலேருந்து வர மாதிரி நீங்கள் வந்து வெட்டினா தான், அந்த அளவுக்கு ஏற்றாற்போல் பட்டி வெட்டினா தான் உங்களுடைய ப்ளவுஸுக்கு வந்து செட் ஆகும். இதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. நீங்கள் எந்த சைஸாக இருந்தாலும் சரி தான், எந்த அளவாக இருந்தாலும் சரி தான், இதுதான் வந்து பேசிக். புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த அளவு ஃபாலோ பண்ணுங்கள் சகோதரி, நிச்சயமாக உங்களோட ப்ளவுஸுக்கு பட்டி கரெக்டாக வரும். ஓகே, இப்போ வந்து ப்ளவுஸுக்கு முப்பத்தி எட்டு இன்ச்சு நம்ம டேப் மூலியமாக எடுக்கக்கூடிய எடுத்த அந்த அளவுக்கு நம்ம வந்து எப்படி வந்து பர்ஃபெக்டாக குறுகலாக கழுத்து வச்சு கச்சிதமாக முன்பாக அமைகிற மாதிரி எப்படி வெட்டணும் அப்படிங்கிறத நான் வந்து நான் உங்களுக்கு நான் சொல்லி முழு விளக்கமாக சொல்லிட்டேன். இதில் வந்து கிராஸ் கட்டிங்னா எப்படி வெட்டணும், நியர் கட்டிங்னா எப்படி நம்ம வந்து வெட்டணும் அப்படிங்கிறத நான் சொல்லிட்டேன். தெளிவாக புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தேவைப்படுறவங்க கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கீழே வந்து சந்தேகம் இருந்ததுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? எப்போவுமே ப்ளவுஸுக்கு வந்து ஆசை போடுறதுக்கு முன்னாடி அதோட வடிவமைப்பை வந்து நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி எந்த வசத்தில் போடுறங்கிறது ரெண்டாவது விஷயம் என்னென்னா இருந்தாலும் அதில் வந்து டிசைன் வரக்கூடியது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போது இந்த ப்ளவுஸில் ஃபுல்லாகவே பூ வந்து ஒரு பக்கமாக வர்ற மாதிரி வருது, ஒரே பக்கமாக நேர்கோட்டில் வருது. அது கையிலேருந்து எப்படி போடுறதுங்கிறத பாருங்கள். கை வந்து கீழேருந்து வர்ற மாதிரி மேலே போட்டுக்கணும், அதுக்கப்புறமா பேக் தட்டு போட்டுக்கணும். ஏன்னா அப்போ தான் வந்து பூவோட வசம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று போல் வந்து வரும். அப்படி இல்லாட்டி வந்து பூவோட வசம் மாறிடுச்சுன்னா தலைகீழாக போயிடும். எப்போவுமே வந்து ப்ளவுஸ் வெட்டும்போது ஜரிகை இருந்ததுன்னா அதை எப்படி பார்த்தாலும் நீங்கள் வந்து ஜரிகையை வந்து பார்த்து ஜரிகையை கரெக்டாக எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து பேக் தட்டு ஃபாலோ பண்ணணும். இப்போ பாருங்கள், பேக் தட்டு வந்து என்ன நம்ம வந்து கரெக்டாக வந்து நேராக வந்து அந்த பூ டிசைனுக்கு ஏற்ற மாதிரி வச்சுட்டோம். அதுலேருந்து போக மீதி உள்ளது வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து கிராஸுக்கு வந்து அமைஞ்சிடும். கிராஸ் வந்து கொஞ்சம் எச்சு கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, அதாவது வந்து பூ வந்து மேலேயோ கீழே இருந்தாலும் பரவாயில்ல, துணி இல்லாத பட்சத்தில் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். பட் பேக் தட்டும் கையும் வந்து கரெக்டாக வந்து அந்த பூவை ஃபாலோ பண்ணியிருக்கணும். இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அளவுகள் வச்சு நீங்கள் வந்து வெட்டிட்டு கிராஸ் வந்து போடும்போது இந்த மாதிரி அமைச்சிக்கிட்டிங்கன்னா சில நேரங்களில் வந்து லைனிங் கரெக்டாக இருக்கும். ப்ளவுஸ் போடும்போது அதை வந்து முன் மேலே இருக்கிற துணி வந்து மட்டும் பார்த்தீங்கன்னா கிராஸ் வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா? ஸோ அந்த மாதிரிலாம் வரக்கூடாதுன்னா இதை ஃபாலோ பண்ணுங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி கிராஸ் போடுறதுக்கு ஃபாலோ பண்ணுங்க, நிச்சயமாக அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வராது.
ஸோ இது வரைக்கும் இந்த வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்ல உங்களுக்கு எந்த விஷயங்கள் ரொம்ப பிடிச்சிருந்தது, நீங்கள் எந்த மாதிரி விஷயத்துல வந்து தவறுகள் பண்ணுவீங்க அப்படின்றத கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அந்த மாதிரி தேவைப்படும் கமெண்ட்ஸுக்கு ஏற்ற மாதிரி அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்கள் வந்து நம்ம வந்து போடலாம். ஸோ இப்போ வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து மறக்காம இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணி நம்ம சேனலுக்கு எப்பவும் சப்போர்ட்டிவாக இருங்க. ஸோ இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காம பதிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் ஒவ்வொரு டைம் சொல்லக்கூடிய விஷயங்கள் அதை தான். ஸோ மேலும் இந்த வீடியோ சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு ரொம்பவே வந்து பிடிச்சிருக்கும், பயனுள்ளதாக இருந்திருக்கும், பயனுள்ளதாக இருக்கவும் பிடிக்கவும் எனக்கு வந்து உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஸோ இதே போல் வேற ஒரு வீடியோ மீட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.